அந்த விஜயகாந்த் பொண்டாட்டி அவ பேரு எலி பெத்த புள்ள மாதிரியே இருக்கிறாங்க. அவ அவ பல்ல பச்சாரி முன்னாடி பாடி மவள உன் பல்ல புடுங்குறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரட்டும். அது எங்களுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்து தான் எல்லா மாநிலத்திலும் வெற்றி பெறுகிறார்கள். திமுக எங்களை பார்த்து பயப்படுகிறது. போடி இவள நிறைய பொம்பளைங்க உட்காந்துக்கிறேன்னு பாக்குறேன். முறம் தொடப்பம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப அடுத்த கட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எங்க அண்ணன் ஜெயக்குமார் அழகா போவாரு. அந்த விஜயகாந்த் பொண்டாட்டி அவ பேரு எலி பெத்த புள்ள மாதிரியே இருக்கிறாங்க. அவ அவ பல்ல பச்சாரி முன்னாடி பாடி மவள உன் பல்ல புடுங்குறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரட்டும். அது எங்களுடைய தேர்தல் அறிக்கை. அது எங்கள் சரி முன்னாடி பாடி மவள உன் பல்ல புடுங்குறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரட்டும். அது எங்களுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்து தான் எல்லா மாநிலத்திலும் வெற்றி பெறுகிறார்கள். திமுக எங்களை பார்த்து பயப்படுகிறது. போடி இவள நிறைய பொம்பளைங்க உட்காந்துக்கிறேன்னு பாக்குறேன். முறம் தொடப்பம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப அடுத்த கட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எங்க அண்ணன் ஜெயக்குமார் அழகா போவாரு. அந்த விஜயகாந்த் பொண்டாட்டி அவ பேரு எலி பெத்த புள்ள மாதிரியே இருக்கிறாங்க. அவ அவ பல்ல பச்சாரி முன்னாடி பாடி மவள உன் பல்ல புடுங்குறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரட்டும். அது எங்களுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்து தான் எல்லா மாநிலத்திலும் வெற்றி பெறுகிறார்கள். திமுக எங்களை பார்த்து பயப்படுகிறது. போடி இவள நிறைய பொம்பளைங்க உட்காந்துக்கிறேன்னு பாக்குறேன். முறம் தொடப்பம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப அடுத்த கட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எங்க அண்ணன் ஜெயக்குமார் அழகா போவாரு. அந்த விஜயகாந்த் பொண்டாட்டி அவ பேரு எலி பெத்த புள்ள மாதிரியே இருக்கிறாங்க. அவ அவ பல்ல பச்சாரி முன்னாடி பாடி மவள உன் பல்ல புடுங்குறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரட்டும். அது எங்களுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்து தான் எல்லா மாநிலத்திலும் வெற்றி பெறுகிறார்கள். திமுக எங்களை பார்த்து பயப்படுகிறது. எலி பெத்த அந்த விஜயகாந்த் பொண்டாட்டி அவ பேரு எலி பெத்த புள்ள மாதிரியே இருக்கிறாங்க. அவ அவ பல்ல பச்சாரி முன்னாடி பாடி மவள உன் பல்ல புடுங்குறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரட்டும். அது எங்களுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்து தான் எல்லா மாநிலத்திலும் வெற்றி பெறுகிறார்கள். திமுக எங்களை பார்த்து பயப்படுகிறது. போடி இவள நிறைய பொம்பளைங்க உட்காந்துக்கிறேன்னு பாக்குறேன். முறம் தொடப்பம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப அடுத்த கட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எங்க அண்ணன் ஜெயக்குமார் அழகா போவாரு. அந்த விஜயகாந்த் பொண்டாட்டி அவ பேரு எலி பெத்த புள்ள மாதிரியே இருக்கிறாங்க. அவ அவ பல்ல பச்சாரி முன்னாடி பாடி மவள உன் பல்ல புடுங்குறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரட்டும். அது எங்களுடைய தேர்தல் அறிக்கை. அது எங்கள் சரி முன்னாடி பாடி.